வணக்கம் கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டிற்கான கும்பராசிக்காரங்களுக்கான rasipalan. 2026வது வருஷம் கும்பராசிக்காரங்களுக்கு நாம் வேறு மாதிரின்னு உணர வைக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். எல்லாரும் போகிற வழியில் போகாமல் நீங்கள் உங்கள் வழியை நீங்களே தேர்வு பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த தனித்துவம் தான் இந்த வருஷம் உங்களுடைய பெரிய பலமாக இருக்கும். உங்களுடைய யோசனை, உங்களுடைய பார்வை பலருக்கு புதுசாகவும் தெரியும். அதனால் சிலர் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த வருஷம் கும்பராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்ப சுதந்திரமாக இருக்கும். யாரும் கட்டுப்படுத்துகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிடிக்காது. அதே நேரத்தில் பொறுப்பையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஆனால் சரியான வழியிலன்னு நீங்கள் நடக்க ஆரம்பிப்பீங்க. இதனால் வாழ்க்கையோடைய ஓட்டம் உங்களுக்கு சாதகமாக மாறும். குடும்ப விஷயத்தில் இந்த ஆண்டு நல்ல புரிதல் உருவாகும். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் குடும்பத்துக்கு தேவையானதை சரியான நேரத்தில் செஞ்சு கொடுப்பீங்க. அதனால் வீட்டில் உங்கள் மதிப்பும் கூடும். சின்ன சின்ன சந்தோஷ தருணங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து கிடைக்கும். வேலை பார்க்குற கும்ப ராசிக்காரங்களுக்கு 2026 நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் யோசனைகள் மேலதிகாரிகளுக்கு பிடிக்கவும் ஆரம்பிக்கும். கூட்டத்தில் தனியாக தெரியும் திறன் உங்களுக்கு இருக்குது. அதனால் முக்கியமான வேலைகள் உங்கள் கையில் ஒப்படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. சிலருக்கு புதுசாக பொறுப்பு, பதவி உயர்வு மாதிரி விஷயங்கள் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல திருப்பத்தை கொடுக்கும். நண்பர்கள் மூலமாக, பழைய தொடர்புகள் மூலமாக வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கமாக இருக்கும். மனசு நம்பிக்கையோடு நிரம்பும். தொழில் செய்கிற கும்ப ராசிக்காரங்களுக்கு புதுமையான யோசனைகள் நல்ல பலனை கொடுக்கும். எல்லாரும் செய்யாத மாதிரி ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. தொழிலில் உங்கள் பெயர் தனியாக தெரிய ஆரம்பிக்கும். லாபம் மெதுவாக ஆனாலும் உறுதியாக கூடும். பண விஷயத்தில் இந்த வருஷம் சீரான நிலை இருக்கும். வரவு செலவு சமநிலையாக நடக்கும். எதிர்பாராத செலவுகள் குறையும். சேமிக்கிற எண்ணம் அதிகரிக்கும். எதிர்காலத்துக்கான திட்டங்கள் தெளிவாக உருவாகும். காதல் வாழ்க்கையில் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சுதந்திரமான புரிதல் இருக்கும். காதலருடன் நண்பகத்தமான உறவு உருவாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இடம் கொடுத்தா நடந்தா அப்படியாங்கன்னா உறவு இன்னும் அழகாக மாறும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட நட்பு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷமான செய்திகள் வரும். அவங்களோட யோசனை, திறமை உங்களை பெருமையடைய வைக்கும். அவங்களுக்கு நீங்கள் நல்ல ஆதரவாக இருப்பீங்க. உடல் நலம் விஷயத்தில் பொதுவாக நல்லா இருக்கும். மனசு லேசாக இருந்தாலே உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். வெளி வேலைகள், நடப்பு, சின்ன உடற்பயிற்சி இது எல்லாமே நல்ல பலன் தரும். ஆன்மீக விஷயங்களில் இந்த வருஷம் தனி பாதை கிடைக்கும். கூட்டத்தோடு போகாமல் உங்களுக்கு பிடிச்ச விதமாக நம்பிக்கையை வளர்ப்பீங்க.
அது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். மொத்தத்தில் 2026 கும்பராசிக்காரங்களுக்கு புதுமை, சுதந்திரம், முன்னேற்றம் நிறைந்த வருஷமாக இருக்கும். நீங்கள் நீங்களாக இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய வருடமாக இருக்க போகுது. இந்த வருஷம் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப மனசு தெளிவாக மாறக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. முன்பு இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசித்த விஷயங்களுக்கு இப்போது தீர்வு தானாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உதவி வரும். அந்த உதவி உங்கள் வாழ்க்கையை சுலபமாக்கும். கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சமூக தொடர்புகள் அதிகரிக்கும். பழைய நண்பர்கள் திரும்ப தொடர்பு கொள்வாங்க. புதுசாக சில நல்ல நட்புகள் எல்லாமே உருவாகும். அந்த நட்புகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். தனியாக இருந்தாலுமே தனிமை தோணாத மாதிரி சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி யோசித்தாலும் உங்கள் எண்ணத்தை அவங்க மெதுவாக புரிஞ்சுக்க ஆரம்பிக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. குடும்பத்தோடு பேசுகிற நேரங்கள் இனிமையாக இருக்கும். வீட்டில் உங்கள் கருத்து மதிப்பு அதிகரிக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் கூட வீட்டுக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். வேலை இடத்துல இந்த வருஷம் உங்கள் யோசனைக்கு மதிப்பு கிடைக்கும். பழைய முறையை விட புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா அதில் வெற்றியும் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் தனித்துவத்தை பாராட்டுவாங்க. சிலருக்கு புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். தொழில் செய்கிற கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு புதுமை ரொம்பவே முக்கியம். ஒரே மாதிரி வேலை செய்யாமல் சின்ன மாற்றம் கொண்டு வந்தாலே பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கும். பண விஷயத்தில் இந்த வருஷம் நிலையான நிலை இருக்கும். வரவு செலவு கட்டுப்பாட்டில் இருக்கும். சேமிப்பு பழக்கம் வலுவாகும். எதிர்காலத்துக்கான திட்டங்கள் தெளிவாக அமையும். காதல் வாழ்க்கையில் இந்த ஆண்டு ரொம்ப நண்பகத்தனமாக இருக்கும். முக்கியத்தில் பங்கு வகிக்கக்கூடியதாகவும் இருக்கும். காதலரோட சிரிப்பு, கலந்துரையாடல் அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கொருத்தர் புரிதல் அதிகரிக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட உறவு சுலபமாக இனிமையாக இருக்கும். குழந்தை விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். அவங்களோட யோசனை திறமை உங்களை ஆச்சரியப்படுத்தும். அவங்களுக்கு நீங்கள் நல்ல ஊக்கமும் தருவீங்க. உடல் நலம் விஷயத்தில் மனசு சந்தோஷமாக இருந்தாலே உடம்பு நல்லாயிருக்கும். வெளி வேலைகள், நடப்பு, சின்ன சின்ன கவனம் போதும். ஆன்மீக விஷயங்களை இந்த வருஷம் புதுசாக ஒரு ஈடுபாடு வரும். அமைதியான சிந்தனை உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். நம்பிக்கையான வாழ்க்கை அழகாவே மாற்றும். மொத்தத்தில் இந்த ஆண்டு கும்பராசிக்காரங்களுக்கு புதுசு, தெளிவு, நல்ல தொடர்பு சேர்க்கக்கூடிய காலமாக இருக்கும்.
ஒரு தனித்துவமான செயலில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுவே உங்களுடைய பெரிய பலமாகவும் இருக்கும். 2026 கும்பராசிக்காரங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் உருவாகும். முன்னாடி இதை நாம் பண்ணலாமா வேணாமான்னு தயங்கின விஷயங்கள் எல்லாமே இப்போது தைரியமாக முடிவெடுக்க ஆரம்பிப்பீங்க. அந்த முடிவுகள் பல இடங்களில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் எடுத்த ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையை திசையவே மாற்றக்கூடிய ஒரு பக்கமாக இருக்க போகுது. இந்த வருஷம் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு நீங்களே புரிஞ்சுக்கிற காலம் வரும். மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்கங்கிறத விட எனக்கு சரின்னு தோணுதான்னு பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால மனசு லேசாக இருக்கும். அந்த மனநிலையை உங்களுக்கு பெரிய சக்தியாக மாறும். குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் உங்கள் செயல்கள் பேசும். வீட்டுக்கு தேவையான விஷயங்களில் நீங்கள் முன் வந்து செய்கிறதுனால எல்லாரும் நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல ஒற்றுமையும் உருவாகும். வேலை விஷயத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு மெதுவான ஆனால் உறுதியான முன்னேற்றம் இருக்கும். ஒரே நாளில் எல்லாமே மாறுற மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த சின்ன சின்ன வெற்றிகள் சேர்ந்து பெரிய நம்பிக்கையாக மாறும். தொழில் செய்கிற கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் நம்பிக்கையோடு நடந்தாலே போதும். புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னா நினச்சிங்க அப்படின்னா இந்த வருஷம் ஆதரவாக இருக்கும். பெரிய ரிஸ்க் எடுக்காமல் திட்டமாக நடந்தீங்க அப்படின்னா லாபம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வருஷம்னு சொல்லலாம். பண விஷயத்தில் தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தானாகவே குறைச்சிக்குவீங்க. இப்போது இதை வாங்கலாமா வேண்டாமான்னு யோசித்து செலவு பண்ணால் ஆரம்பிப்பீங்க. அதனால் சேமிப்பு ரொம்ப அதிகமாகவே ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். பண விஷயங்களில் மன நிம்மதி கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் இந்த ஆண்டு மனசு திறந்து பேசுகிற பழக்கம் அதிகரிக்கும். காதலரோடு சேர்ந்து மனசில் உள்ளதை சொல்லி புரிஞ்சுக்கிற தருணங்கள் அதிகமாக வரும். அதனால் உறவு இன்னும் வலுவாகும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களும் அதிகமாகவே நடக்கும். அவங்களோட முன்னேற்றம் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். அவங்களோட சேர்ந்து செலவிடுற நேரம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். உடல் நலம் விஷயத்தில் பெருசாக கவலை எதுவுமே இருக்காது. நல்ல தூக்கம், சரியான உணவு இது எல்லாமே பின்பற்றுனீங்க அப்படின்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். ஆன்மீகம்னு சொன்னால் இந்த வருஷம் உங்களுக்கு அமைதியை கற்றுக் கொடுக்கும். தனியாக சில நேரம் உட்கார்ந்து யோசிக்கிற பழக்கம் உருவாகும். அது உங்களுக்கு தெளிவும் தைரியத்தையும் கொடுக்கும். மொத்தத்தில் இந்த தொடர்ச்சி கும்பராசிக்காரங்களுக்கு தைரியம், தெளிவு, மன நிம்மதி அதிகரிக்கிற காலமாக இருக்கும். இது உங்களுக்கு உண்மையான பாதையில் நடக்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் வாழ்க்கை இனி எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உடனுக்குடனே நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த கும்ப ராசிக்காரங்களோடைய தைரியமும் தெளிவும் இந்த வருஷம் உங்களை ரொம்பவே மேலே கொண்டு போகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த வருஷமும் இந்த மாதம் இந்த வருடம் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக மட்டுமே அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலயமா நாங்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். இதோடு சேர்ந்து மாத பலன் வாரப்பலன் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.